வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஒரு புது வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம் இன்றைக்கு. இது எந்த வீடு? அராலி மத்தியில் வந்து எந்த இடம் அது. எந்த இடத்துல வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து வ்ளாகர்ஸ் மற்றும் நண்பர்கள் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் வந்து அங்கே வந்து வீடியோ எடுத்து சூரியகாந்தி என்ற ஒரு ஒரு பூ ஒன்றை வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்கணும். அது வந்து எங்களோட வீட்டேருந்து ஒரு கிலோமீட்டரும் இல்லை, அவ்வளோ கிட்ட நடந்தே போகலாம் அங்கே. எனக்கு இன்றைக்கு தான் நாங்கள் போகிறதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதனால் எங்களோட நண்பர்களுக்கு நான் அதை கொண்டே காட்டுவோம் என்று இன்றைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ. அப்போ வாங்க, நடந்தே ஒரு ஒரு அரட்டியோட போட்டுக்கொண்டு.
சரியா? இப்படியே கவர் பண்ணி இப்படியே வா.
வணக்கம். இப்போ நான் இடத்துக்கு வந்துட்டேன்.
இப்படி இந்த கோயில் தெரியுதானே?
இப்போ இது பார்த்தோம்னா இங்கே இருக்குன்னா வந்து அராலி முருகன் கோயிலுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. இது பார்த்தோம்னா விடிஎம்எல் என்ற அவங்க விடிஎம்எல் ஆட்கள்லாம் வந்து இதை வச்சு செய்யணும். இப்போ விதுசனண்டாண்டு விடி அவர் தான் விடிஎம்எல் இந்த ஓனர். அவர் தான் இதை இது இந்த ஓனர் அவர் தான். நீங்கள் இங்கே வந்து அராலி மத்தியில் வந்து முருகன் கோயிலுக்கு முன்னால் வந்து இதை பார்க்கலாம்.
இங்கே நடந்து போகணும். சரியா?
இந்த பூண்ட இதழ்கள் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால இதை வந்து மருத்துவ குண மருத்துவத்துக்கு அந்த பர்பஸுக்கும் நாங்கள் இதை பார்த்துட்டோம். இனி வந்து இதான பெனிஃபிட்ஸை பற்றி இதை வச்சிருக்க வினுசனம்னா அவர் வந்து எங்களோட நேபர் தான். அவரை போய் சந்தித்து இந்த மாதிரி என்ன என்ன இதில் இன்னும் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டு அறிஞ்சு கொள்வோம். எப்படி என்ன உங்களுக்கு இந்த ஐடியா வந்து உங்களுக்கு இப்படி செய்யணும் வந்து
நாங்கள் என்னென்னு சொன்னால் ஆல்ரெடி நாங்கள் ஆயில் ப்ராடக்ட் கம்பெனி தான் நாங்கள். இப்போ அந்த வகையில் வந்து இந்த sunflower ஆயிலை வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணுன்றதுக்காக வந்து இந்த வந்து ட்ரையல் வச்சு நான் செய்து பார்த்து இது ஓகேண்டா அப்படின்னு இப்போ ஃபார்மர்ஸுக்கு வந்து ரியாலிட்டியாக செய்து காட்டினா வந்து அவங்க முன் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் பண்ணுறதால நாங்கள் இப்போ வந்து ரியாலிட்டியாக செய்து காட்டுறதுக்காக இப்படி ஒரு பப்ளிக்கான இடத்தை தெரிவு செய்து செய்திருக்கிறோம்.
வளர்க்குறதுக்கு எப்படி கஷ்டப்பட்டு எப்படி?
அதாவது கஷ்டம் இல்லை, இப்போ இலகுவான முறையில் நாங்கள் இப்போ ஊடு பயிராக ஒரு ப வளமையாக நாங்கள் ஃபார்மர்ஸ் வந்து செய்கிற சிறுதானியங்கள் இருக்குது, அந்த பயிறு, உளுந்து, மற்ற வெங்காயம் போன்ற சிறு தானியங்களுக்கு வந்து இது வந்து ஊடு பயிராக நாங்கள் செய்கிறதால ரெட்டிப்பான வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தையும் எடுத்துக்கொண்டு இந்த வருமானத்தையும் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி நாங்கள் குழி போட்டாலே போதும். கிட்டத்தட்ட சரியாக தொண்ணூறு நாள் கண்டு இது. அப்போ பார்த்தீங்கன்னா முதலாவது ஒரு மாதம் மட்டும் நீங்கள் அந்த அந்த கண்டு வளர்வதற்காக ஒரு ஒரு குறைந்தது ஒரு ப ஒரு கிழமைக்கு ஒரு ஒருக்காவது என்ன நீர்ப்பாசனம் செய்து அந்த கண்டு வந்த அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதம் மட்டும் பெரிய அளவு வளர்ச்சி வராது. அது மட்டும் உங்களோட அந்த ஊடு பயிர் வந்து தண்ட மற்ற நீங்கள் மெயினாக வச்ச வளர் வந்து மேல் நோங்கி இருக்கு, இவர் வந்து சிறு கண்டாவே இருப்பார். அடுத்த ஒரு மாதத்துக்கு பிறகு தான் இந்த வளர்ச்சி நீங்கள் சடனாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த ஒரு ஐம்பதாவது நாள் வந்து பூக்க துவங்கிச்சுன்னு சொன்னால் இப்போ வந்து கிட்டத்தட்ட எழுபது நாள் வரைக்கும் ஐம்பத்தஞ்சு நாள் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் தான் இந்த பூண்டா ஆயுள் காலம். அது முடிந்த பிறகு இன்னும் ஒரு இருபது நாளால் வந்து நாங்கள் தொண்ணூறு நாள் முடிய என்ன செய்வோம்னா இந்த பூவை நாங்கள் உடைத்து அதை அதை வெயிலில் உலர வச்சு தட்டி எடுப்பது மூலம் அந்த சீசை பிரித்தெடுத்து எண்ணெய்க்காக நாங்கள் பயன்படுத்தலாம்.
இது வேறு என்ன பர்பஸுக்கு இந்த இது வளர்க்காம?
இது வந்து எண்ணெய் உற்பத்திக்காக வளர்க்கலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நட்ஸ் அண்ட் டிரெக்டாகவே நாங்கள் சாப்பிடக்கூடிய இருக்கும், பாதாம் பிஸ்தா போன்று. அதே என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுற்றுலா நாங்கள் சரியான கட்டமைப்பு அமைத்தோம்னு சொன்னால் சுற்றுலா பயணிகளுக்கு இந்த மூலம் வருமானத்தை ஈட்டப்பட முடியும். அதில் அழகு சார்ந்த புகைப்படம் எடுப்பவர்கள் சரி, இந்த சூட் வீடியோ ஷூட்டுகள் அப்படி எடுப்பவங்க மூலம் நாங்கள் வந்து என்ன வருமானத்தை ஈட்டக்கூடிய இருக்கும். மற்றது தேனீ வளர்ப்பு செய்தோம்னு சொன்னால் தேனீ மூலம் வருமானத்தை ஈட்ட முடியும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் எங்களுக்கு நாங்கள் எங்களோட நோக்கம் வந்து பர்பஸாக ஆயில் ப்ராடக்டாக இருந்தாலும் என்ன நிறைய தன்மை இருக்குது. இந்த ஒவ்வொரு இந்த சுற்றி இருக்கிற இந்த இதழ்களுக்கு கூட மார்க்கெட்டிங் இருக்குது. இந்த இதழ்களை கூட எடுப்பதற்கு பல நிறுவனங்கள், அந்த க்ரீம் தயாரிக்கிற நிறுவனங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி இந்த பூ இலைக்கும் மார்க்கெட்டிங், அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கத்துக்கும் வந்து மார்க்கெட்டிங் நிறைய இருக்குது. அது படிப்படியாக உத்தியோகமாக அது சம்பந்தமான நாலேஜை வந்து நாங்களும் மேலும் மேலதிகமாக எடுக்க வேண்டியிருக்கு. அதை எடுத்த பிறகு விவசாயிகளுக்கு அது சம்பந்தமான சந்தை வாய்ப்புகளை நாங்கள் அதை காட்டக்கூடிய தன்மை இருக்குது.
அப்போ நீ இது இன்னும் இதை நீங்கள் விரிவுபடுத்துகிற ஐடியா இருக்கா அண்ணா உங்களுக்கு?
ஓ இது விரி ஓ அதாவது எங்களோட நோக்கம் வந்து எங்களுக்கான உற்பத்தியை நாங்கள் வந்து டிரெக்டாக நாங்கள் வந்து எங்களுக்கு தேவை இது இந்த சீட்ஸ் வந்து. அப்போ இது வந்து நாங்கள் மாடலாக செய்து காட்டியிருக்கிறோம். இன்னும் இது வந்து மக்களிடையே போய் சேரும் மட்டும் விரிவுபடுத்தி கூடுதலாக செய்து கொண்டிருப்போம். மக்களின் கையில், ஃபார்மர்ஸ் கையில் இதுக்கு போய் சேர்ந்து அவங்க வந்து சாதாரண பயிராக வந்த பிறகு நாங்கள் இந்த இதை இதுக்கு நாங்கள் மினக்கெடணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கான சீட்ஸ் வந்து நார்மலாகவே கிடைச்சி கொண்டிருக்கோம். அப்போ அந்த சீட்ஸை நாங்கள் பெறுவதற்காக மக்களுக்கு நாங்கள் மோட்டிவேட் செய்வது அவர்கள் விவசாயம் செய்வதற்காகத்தான் முன் வந்திருக்கிறோம். அப்போ எங்களுக்கு இப்போ இதை வந்து நாங்கள் விவசாய கையில் ஒப்படைச்சிடுவோம். இது எந்த அவர்களே சாதாரண பயிராக வந்து நெல் பயிர் போன்றே இதை சாதாரணமாக பயிரிடுற தன்மை வரும் மட்டும் நாங்கள் ஒரு முயற்சியை கொடுத்து கொண்டிருக்கோம். அதுக்கு பிறகு அது நார்மலாக நீங்கள் எல்லா இடமும் காணக்கூடியதாக இருக்கும்.
எவ்வளவு நாள் நான் இது இப்போ வெக்க சம்மர் சீசன் போய் கொண்டிருக்கு. இப்போ போகிறதால இது இப்போ நார்மலாகவே குளிர் காலங்கள்லாம் இது கூட இருக்கும், மலை பிரதேசங்கள்ல இருக்கும்.
ஓகே.
இப்போ இது உங்களுக்கு வெக்க காலம் என்றாலும் அப்படி அது
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு சூரியனை நேசிக்கிற ஒரு தாவரம். அதாவது பார்த்தீங்கன்னா அது அதை நீங்கள் குளிர்காலம் என்று நீங்கள் அடையாளம் காண்பது காலம் என்றால் வெளிநாடுகளில் தான் இது பயிர் செய்யணும். அங்கே குளிர் இருக்குமென்றதால நீங்கள் குளிர் என்றதை மென்ஷன் பண்ணுறது ஓகே. என்னன்னு சொன்னால் அங்கே வந்து அங்கே கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் வெளிச்சம் கிடைக்கிற காலத்துல தான் இதை பயிர் செய்வாங்க. இப்போ மேலத்தி அங்கே குளிராக இருந்தாலும் சூரிய வெளிச்சம் முழுமையாக கிடைக்கும். இந்த தாவரம் வந்து மு முற்று முழுதான சூரிய வெளிச்சம் கிடைத்தால் மட்டும்தான் அதன் வளர்ச்சியை நீங்கள் காண முடியும். இந்த ஒரு மரநிழல்ல கீழே வெளிச்சம் இருந்தாலும் மரண சூரியன வெளிச்சம் நேரடியாக படாமல் இருந்தால் இதன் வளர்ச்சி குறைவாகத்தான் இருக்கும். இந்த அறுவடையும் செய்ய இயலாது. அப்போ வந்து இதுக்கு வந்து முழுமையான சூரிய ஒளி கிடைக்கணும் முதலாவது. அதில் வந்து டெம்பரேச்சர் வந்து அதுக்கு பெரிய எஃபெக்ட் இல்லை. ஆனால் சூரிய ஒளி கிடைக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மழை காலத்துலேயும் வந்து இது செய்வதெல்லாம் செய்யலாம். ஆனால் அந்த மழை அந்த கடுமையான வெள்ளங்கள் போன்று இருப்பதால் இந்த கண்டு பழுதாடும். அந்த இது ஒரு சொஃப்டான கண்டதால் அழுகிவிடும். மற்ற பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து மலர்ந்த அந்த பதினைந்து காலமாக மட்டும் வந்து எந்த வித மழை வீழ்ச்சியும் நிகழக்கூடாது. ஏன்னா அந்த மகரந்தம் வந்து கழுவப்பட்டதுன்னு சொன்னால் எங்களுக்கு தரமான விதை வந்து சீட்ஸ் வந்து கிடைக்காது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம்னு சொன்னால் எங்களோட இலங்கையில் காலகட்டத்தில் ரெண்டு போகமாக நாங்கள் செய்யலாம். இந்த மா கோடை அதாவது மாரி காலத்தில் நாங்கள் வளமை போலேயே நாங்கள் நெற்பயிரை செய்து கொண்டு அதை நாங்கள் கட்டுப்படுத்த அதை செய்து கொண்டு இப்போ அந்த மீதமாக இருக்கிற காலத்தில் ரெண்டு காலகட்டமாக நாங்கள் வந்து செய்யக்கூடியதாக இருக்கும்.
இப்போ வளர்ந்து கொண்டு வரைக்கண்டா இப்போ எவ்வளவு காலம் எவ்வளோ அந்த வளர்ச்சியில வந்து எவ்வளவு இதுக்கு வந்தோடனே நீங்கள் அந்த அதை வந்து எண்ணெய்க்கு அப்படி பாவிப்பீங்களோ?
சரியாக தொண்ணூறு நாள் முதிர்வடைந்தவுடன் நாங்கள் வந்து இந்த பூ முற்றாக அகற்றப்பட்டு இந்த பூவை மட்டுமே நாங்கள் காய வைப்பதன் மூலம் பிரித்தெடுக்கலாம். தொண்ணூறு நாட்களில் நாங்கள் இந்த அறுவடை தகவல்களை உத்தியோகமாக பெற்ற பின்பு அது சம்பந்தமான விஷயம் மருத்துவம்ன்றது எங்களோட மிகப்பெரிய ஒரு அது என்ன சொல்கிறது, நாங்கள் எல்லாரும் கதைக்கல அது சம்மந்தமாட்டு அந்த அந்த அதுக்குரிய நிபுணர்கள த உத்தியோகபூர்வமான அவைன்ற முடிவுகளையும் அவைன்ற அவர்களால் முன்வைக்கப்பட்ட விஷயங்களை நாங்கள் அறிந்து உத்தியோகமாக மருத்துவம் சம்பந்தமான இது விஷயங்களை நாங்கள் கதைக்கலாம். மற்றபடி இது இருக்குன்றதை மட்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். அது இந்த தன்மைகளை நாங்கள் காலப்போக்கில் உத்தியோகமாக தெரிவு செய்வோம்.
இப்போன்னா இப்போ நீங்கள் மில் வச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க.
ம்
இப்போ வந்து இந்த மில்லில் வந்து இப்போ இதெண்ட அந்த பூவை எடுத்து நீங்கள் அந்த எண்ணெய் தயாரித்து அது இப்போ நீங்கள் செஞ்சு ப்ரொசஸ் பண்ணி பார்த்துனீங்களா? அப்படி இப்போ
ஓ இது வந்து நாங்கள் வந்து நாங்கள் முதற்கட்ட சேவை மூலம் இது இந்த எண்ணெய் உற்பத்தி செய்து பார்த்து அது என்ன மாதிரி இருக்குன்னு செய்த பிறகு தான் மக்கள் மத்தியில் இதை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் எள்ளு பிரித்தெடுக்கிற அனைத்து செக்குலையும் நாங்கள் இதை பிரித்தெடுக்கிறோம்.
இப்படி சூரியகாந்தி ஏண்டா இப்போ மற்றது கத்தரிக்காய் தோட்டம் அப்படி வைக்கிறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றபடி நீங்கள் இப்போ சூரியகாந்தி தோட்டம் வைக்கிறேன்னா எப்படி உங்களுக்கு அதை செய்யறது, எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு.
எங்களை எங்களுக்கு எந்த வித நாலேஜும் இல்லை. நாலேஜும் இல்லாமல் தான் நாங்கள் வந்து ப்ராக்டிக்கல் எதை எதையும் நாங்கள் வந்து செய்யும்போது நாங்கள் ப்ராக்டிக்கலாக என்ன பொறுத்த நான் எத்தொழிலாக இருந்தாலும் எத்துறையாக இருந்தாலும் நான் வந்து யார் சொன்னாலும் கூட நான் வந்து அதை மூலமாக ஏற்ப ஏற்பதில்லை. அதாவது முதல்ல வந்து நான் ப்ராக்டிக்கல் ரீதியாக அனுபவ ரீதியாக நான் அதை நேரடியாக நான் உணர்ந்த பின்பு தான் நான் வந்து அந்த தொழிலை தெரிவு செய்தேன். அதே போல் நான் இந்த சூரியகாந்தி சம்பந்தமான முடிவுகளை நாங்களாகவே என்ன செய்தோம், விவசாயம் செய்து அந்த ப்ராக்டிக்கலாக ஒவ்வொரு விஷயம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி உணர்ந்த பின்பு அது பெஸ்ட்டாக இருந்ததால் நாங்கள் வந்து ரீச் பண்ணக்கூடியது. இப்போ நாங்கள் செய்யும்போது இது வந்து இது துறை வந்து ஒரு சாதகமான ஒரு பெஸ்ட்டான இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கூட இந்த துறையை தெரிவு இதை இந்த இதை வந்து மோட்டிவேட் பண்ண போகிறது இல்லை. இதை விட்டுட்டு வேறு ஒன்று ட்ரை பண்ணிப்போம். ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கொண்டே இருப்போம் நாங்கள் எப்போவுமே. அது வந்து சக்ஸஸ் ஆகிற ஒரு தன்மை இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதை நாங்கள் கொஞ்சம் ப்ரமோட் பண்ணுறோம். அந்த வகையில் நாங்கள் வந்து ப்ராக்டிக்கலால் தான் எங்களுக்கு இந்த அனுபவம் கிடைத்தது.
இப்போனா இப்போ பல மக்கள் மாதிரி இந்த வந்து இந்த இந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோஸ், புகைப்படங்கள், அடுத்து வந்து இப்போ வலைத்தளங்கள்ல இப்போ உங்களோட இதுதான் இப்போ ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல போய் கொண்டிருக்கு.
ட்ரெண்டிங்காக இருக்குது. ம் ம் ம்
இப்போ நார்மலாக வந்து உங்கள்ட்ட எடுத்துட்டு இப்போ நீங்கள் இதில் வந்து இப்போ ஃப்ரீயாக நின்றீங்கன்னா உங்கள்ட்ட வந்து மக்கள் வந்து மக்கள் கேச்சிட்டு உங்கள்கிட்ட இப்போ எப்படி வேண்ட ஒத்துழைப்பு எப்படி உங்களுக்கு சொல்லி நான் கமெண்ட்ஸை உங்களுக்கு
ஆ அதை அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ட்ரெண்டிங் அதாவது ஃபார்மசிங்க மத்தியில் தான் இதை வந்து நாங்கள் கொண்டு போகணுமென்று நாங்கள் முன் வந்தாங்க. அதுக்காகத்தான் ப்ரொமோட் பண்ணி கொண்டு இருக்கும்போது அது வந்து வித்தியாசமாக அது ஒரு அழகு சார்ந்த ஒரு தாவரமாக இருக்கிறதால வந்து மக் இளைஞர்கள் மத்தியில் சிறுவர் மத்தியில் வந்து அது வந்து ஒரு அழகு சார்ந்த ஒரு புகைப்படம் எடுப்பதற்கான ஒரு ட்ரெண்டிங், அதாவது டிக்டாக்ல வந்து ட்ரெண்டிங் ஆனதுன்னு உண்மையாக சொல்லக்கூடிய விஷயம். அது ட்ரெண்டிங் ஆனதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களோட கூட்டம் வந்து அதிகமாக இருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் எவ்வா எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்தது. அப்போ முதல் காலகட்டத்தில் எங்களுக்கு இலகுவாக இருந்தது அது இந்த இந்த பூக்களை வந்து பாதுகாப்பதற்கு. மக்களோட கூட்டம் வந்துட்டு அதிகமாகிற சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் முதல் வந்து எல்லாரையும் அனுமதிச்சு நாங்கள் உள் உள் சென்று புகைப்படம் எடுக்க அதை பார்த்து ரசிப்பதற்கெல்லாம். அப்போ மக்களோட கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தில் நாங்களும் என்ன செய்யாது தவிர்க்க முடியாத காரணத்தில் சில கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். அதாவது உட்செல்வதற்கு எல்லாருக்கும் அனுமதியை கொடுப்பதற்கு கொடுப்பதை கொடு கொடுப்பதை நாங்கள் நிறுத்திவிட்டோம். தடை செய்து வெளியில நின்று பார்த்துட்டு போகலாம்னு இருந்தது. அது அது அந்த வசதியில் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மக்களை வந்து ஒரு இது ஒரு ஆச்சரியப்படுற ஒரு விஷயமா தான் நாங்கள் பார்த்தோம். எல்லாரும் அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா sunflower நாங்கள் ஒரு ரப்பர் பூவா, அது ஒரு செயற்கையான ஒன்று பூவை தான் நாம் பார்த்துருக்கிறோம். நாங்கள் இது செயற்கைன்னு சொல்லி சிலர் சொன்னால் இது செயற்கையான பூ தான், இப்படி ஒன்று இல்லைன்ற மாதிரி. அப்ப அப்படி நிறைய எனக்கு கருத்து வந்து அதை நாங்கள் இப்படி ஒன்று இருக்குன்னும் போது அதை நாங்கள் நேரடியாக பார்க்கணும், தொட்டு பார்க்கணும், அது எப்படி இருக்கும்னு சொல்லி அவன் வந்து இது வந்து இங்கே பயிரிடப்படாத பயிராக இல்லாத காரணத்தினால அவன் வந்து அவன் அந்த ஆர்வம் அதை பார்ப்பதற்காக அது கூட்டம் வந்து கூடுதலாக இருந்தது. அப்போ அப்படியான கூட்டம் அது வந்து அந்த துறையில வந்து என்ன செய்யணும்னா மக்களுக்கு ரீச் ஆனாலும் எங்களுக்கு வந்து அது ஒரு சக்ஸஸான விஷயம் என்னென்னா இந்த எங்களோட விஷயம் வந்து எல்லா மக்களையும் கொண்டு செல்லப்பட்டது. அதில் நாங்கள் பெருமை தான் கொள்ளணும். அது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன சொல்லணும்னு சொன்னால் மக்கள் வந்து இப்போ ட்ரெண்டிங்கான காலம் வந்து சிறிது தாமதமாக நடந்ததால் மக்கள் மத்தியில் அது இப்பவும் இருக்கின்ற ஒரு தோட்டோட வந்து மினக்கிட்ட தூர இடங்களை வராங்க. அதுக்காக நாங்கள் இப்போ மக்களை தெரிவிச்சுள்ள விஷயம் என்ன சொன்னால் இதுன்ற ஆய் இந்த பூண்ட ஆயுள் காலம் வந்து முற்றுமுழுதாக பதினைந்து நாட்கள் மட்டும்தான் பூவிண்ட அந்த பதினைந்து நாட்கள் முற்றுமுழுதாக முடிந்த நிலையில இது வந்து ஒரு சீட்ஸுக்காக விதை முதிர் முதிர்ந்த ஒரு விதையை எடுப்பதற்கான தருணமாக இது வந்து முதிர்வடைந்து கொண்ட காலகட்டத்தில் வந்து அவர்கள் எதிர்பார்த்த அழகு வந்து இங்கே காணக்கூடிய தன்மை இப்போது இல்லை. அப்ப அந்த கதை அப்படி எதிர்பார்க்கிற அதை திருப்பி நீங்க பார்க்கணும் என்ற எண்ணத்தோட இருப்பவர்கள் கவலைப்பட தேவையில்லை. இது வந்து தொடர்ச்சியாக எல்லா இடமும் பயிர் செய்வதற்கு மு தயாராக இருக்கிறார்கள். நமக்கு அங்கேயும் பார்க்கலாம். அப்படி இல்லாத காட்சியும் அது மக்கள் மத்தியில இது கையெடுக்க எடுக்கும் வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக இங்கே பயிர் செய்வோம். மீண்டும் நாங்கள் அடுத்த வருஷம் வந்து பிப்ரவரி மாதத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியமாறு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் விவசாயம் செய்வதற்கு. வார வருஷம் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க தவறினவர்கள் தவ பார வருஷம் வந்து நேரடியாக வந்து இதை பார்த்து இந்த முழுமையான அழகை ரசித்து செல்லலாம். இனி இன்னும் பார்க்காதவர்கள் கவலை கொள்ள தேவையில்லை. மினாக்கட்டு வந்து இப்போ வந்து பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு இன்னும் சிறிது ஒரு மூன்று நான்கு காலங்கள் நாங்கள் வெயிட் பண்ணி இருந்தாலே முழுமையான அழகை திருப்பி பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும் என்று நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.
உங்களுக்கு இப்போ இப்போ வேறு பட்டதாரி வந்து இப்போ யோசிக்க மாட்டாங்களே, ஏன் வீணா இப்படி எல்லாம் இறங்கி செய்யணுமென்ட்டு. உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு யோசனை உங்களுக்கு வந்தது?
இது வந்து நாங்கள் அதாவது உள்ளூர் சார்ந்த உற்பத்தி துறைகளை தெரிவு செய்வதற்கு பல காரணம். ஒன்று வந்து எங்களுக்கு அது சார்ந்த விருப்பம் இருந்தது. இப்போ எல்லாரும் வந்து தாங்க விரும்பின தொழில்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அது வந்து அது கிடைத்ததைத்தான் நாங்கள் அப்போ முதல் முதல் வந்து எந்த எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவற்றை வாழ்க்கையில் வந்து கல்வி படிப்பை முடித்துவிட்டு முதல் முதலாக எந்த தொழில் கிடைக்குதோ அவர்தான் அவர்கள் விரும்பியோ விரும்பாமையோ அதை வந்து சிறைப்பிடிக்கப்பட்டவர்களாக காலமூறாக அந்த தொழில் இருப்பதுதான் நியாய நியாய ஒரு நிஜமான விஷயம். அப்படி இருக்க தன்மையில் நாங்கள் கூட வந்து எங்களுக்கு இந்த துறையில விருப்பம் இருந்தாலும் இப்போ நாட்டின் பொருளாதார ரீதியாக வந்து காலகட்டத்தில் வந்து ஒரு அதுவும் ஒரு மறைமுகமான காரணம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரத்தில் வந்து இந்த எங்களை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு வந்து பட்டதாரிகள் நியமம் வந்து நியமனத்தின் அளவு வந்து குறைக்கப்பட்டு இப்போ முற்றுமுழுதாக இல்லாமல் போட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நாங்கள் வந்து வெளியேறின ஒரு பட்டதாரியாக நாங்கள் காணப்பட்டோம். அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு டைம் வந்து கிடைச்சது. இப்போ வளமையாக நாங்கள் வெளியே வந்தோன்னு ஒரு வேலை கிடைச்சிருந்தா நாங்களும் கூட என்ன செய்யும், விரும்பியோ விரும்பாமல் அத்துறையில் போய் நாங்கள் விருப்பமில்லாத ஒரு லைஃப்பை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லாமல் அந்த ஒரு குறி இந்த காலத்தின் ஒரு என்ன சொல்றது, இந்த பொருளாதார வீழ்ச்சி வந்து ஒரு ஒரு பாதகமான விஷயமா இருந்தாலும் எனக்கு அது ஒரு சாதகமான விஷயமாகவே நான் பார்த்தேன். என்னென்னு சொன்னால் எனக்கு ஒரு டைம் கிடைச்சது. என்ன யோசிச்சு என்ன தொழில் செய்யலாம், எல்லா தொழிலையும் செய்து பார்த்து எது பெஸ்ட்டாக இருக்கும் என்று சொல்லி ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு டைம் வேணும். எல்லாருக்கும் ஒரு டைம் கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் அவங்க பெஸ்ட்டாக செய்வாங்க. அந்த டைம் வந்து எனக்கு சாதகமாக கிடைத்ததால் இந்த துறையை நாங்கள் தெரிவு செய்வது செய்து செய்து அதன் போய் ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் கொண்டிருக்கும் போது அது வந்து ஒரு சக்ஸஸான ஒரு விஷயமாக எங்களுக்கு கிட்டது. ஒரு அதை வந்து என்ன சொல்கிறது, ஒரு லக்கி என்று தான் சொல்லணும். ஏண்டா ச எல்லாருக்கும் இந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்காது.
ஏன் நீங்க இந்த இந்த இடத்த நீங்க சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன?
காரணம் வந்து வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தான் எல்லா எல்லாம் எங்களுக்கு சாதகமாக அமையும் போது தான் அது மக்களிடையே விரைவாக கொண்டு சேர்க்கப்படும். அந்த காலகட்டத்தில் வந்து எங்களோட முருகன் அருளால் அருள் தான் எங்களுக்கு இந்த இந்த விஷயம் வந்து இவ்வளோ ரீச் ஆனதுக்கான முருகன் ஆசீர்வாதம் அருளும் இருப்ப இருந்ததனால் தான். என்னென்னு சொன்னால் அவர்கள் சன்னதி முன்பாக அவருடைய விசாலமான தோற்றம் தான் இதை மக்களிடையே ஈர்த்து சென்றது. ஒரு அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தூரம் இருந்து பார்க்கும்போது ஒரு சூரியாந்தி தோட்டத்துக்குள்ளே ஒரு முருகன் இந்த விசாலமான தோற்றம் வந்து மிதந்து காணப்படுற மாதிரி ஒரு அழகிய தோற்றம். அந்த சூரியகாந்தி சூரியகாந்தி பார்ப்பதற்காக வந்தவர் வந்தன்னு சொன்னதான் உண்மையான விஷயம் என்றுதான் சொன்னார்கள். ஆனால் உண்மையிலே வந்து அந்த இந்த முருக முருகன் இந்த கோயிலின் பிரம்மாண்டமான தோற்றம் தான் பின்னுக்கு நின்று மறைமுகமாக அவைகளை ஈர்த்து வர காரணமாக இருந்தது. அதுதான் அந்த அந்த ஒரு நோக்கம் வந்து அது இந்த நாங்கள் இந்த இடத்தை நாங்கள் தெரிவு செய்யும் போதும் அப்படி ஒரு ரீச் ஆகும், அந்த இந்த அளவுக்கு ரீச் ஆகும் மட்டும் நாங்கள் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஓரளவான மக்களிடையில கொண்டு போகும் இந்த அழகு வந்து மெருகூட்டும் என்ற வழியில இந்த இடம் வந்து தெரிவு செய்த நாங்கள் அது தெரிவு செய்தது நாங்கள் நினைத்த மாதிரி அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது வந்து முருகன் அருள் என்று தான் சொல்லுவோம்.
ஆனா இப்ப இதுக்கு வந்து நீங்க இப்ப தண்ணி விடுறதுக்கு ஒரு மாதத்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுறேன்னு சொல்றீங்க. இப்ப உங்களுக்கு அதுல எல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள் அப்படி?
அதாவது பதினைந்து நாள் என்று குறைந்தது நாங்கள் அதாவது ஒரு கிழமைக்கு ஒருக்காக விடுவோம். இது வந்து சாதாரண நீர்ப்பா பெரிய கஷ்டம் இல்லை, சாதாரண வாய்க்கால் முறையான நீர்ப்பாசன முறை தான். சாதாரண முறையில் நாங்கள் பெரிய அளவு கஷ்டம் இல்லை.
இப்ப தண்ணி விடுறீங்களா அண்ணா? இப்ப
தண்ணி விடுறது அந்த பூத்த காலத்திலேருந்து நாங்கள் வந்து இப்போ அந்த என்னென்னா மக்கள் வந்து இங்கே வந்து வருவதால் வந்து அவர்கள் வந்து தண்ணி கூடுதலாக விடுவதால் சேறு தன்மை இருப்பதால் வந்து அவர்கள் உள்நிலையை அந்த அழகை ரசிப்பதற்கு கடினமாக இருப்பதனால் வந்து இதுவும் வந்து நீண்ட காலம் தாக்கு பிடிக்கும் என்றதால நாங்கள் தண்ணி விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ குறைத்துக்கு இனி வந்து முற்றுமுழுதாக இது வந்து நீர்ப்பாசனம் செய்யப்படும். ஃபுல்லாகவே நாங்கள் செய்கிறது
ஆனா இப்ப இதுல இருந்து எண்ணெய் எடு, இதுல இந்த பூவை பிரிச்செடுத்து நீங்க வந்து எண்ணெய் செய்றீங்க. அதை வந்து மக்கள் வந்து அந்த எண்ணெயை வாங்கலாமா வந்து உங்கள்கிட்ட? எப்படி உங்களை எப்படி தொடர்பு கொள்றது?
ம ச ச இல்லை அனைவருமே வாங்கலாம். எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே அனைவரும் வாங்கலாம். எங்கள் தொடர்பு கொள்ளணும்னா சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு இல்லை சைபர் ஏழு ஏழு எண்பத்தி நாலு முப்பது அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு தொடர்பு இலக்கம் மூலம் தொடர்பு கொள்ளலாம். அல்லது நேரடியாக வரணும்னா நீங்கள் கூகுளில் போய் விடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் என்று நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்களோட லொக்கேஷன் அங்கே காட்டு காட்டும். அந்த லொக்கேஷன் படி எங்களை இடத்த நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளலாம்.
அப்போ அண்ணாங்க முருகண்ட அருளால் இப்படி ஒரு ஒரு சந்தர்ப்பம் எல்லாருக்கும் நிகழும் என்று நான் நினைக்கிறேன். இது இப்போ வெக்கை காலமும் இப்போ நடந்து கொண்டிருக்கு. இப்போ அப்போ இந்த வெக்க காலத்தில் இந்த வயலுக்குள்ள வந்து இப்படி ஒரு சூரியகாந்தி வச்சிருக்காருண்டா அது பக்கத்தில் முருகனும் இருக்காரு. அப்போ முருகண்ட அருளால் தான் இந்த இவ்வளவு நடந்திருக்கு. அப்போ நான் அண்ணா முருகனை தான் அவர் பிரார்த்தித்து கொள்ளணும். அப்போ மேலும் உங்களோட உங்களோட இந்த திறன்பட சேவை வந்து இன்னும் விரிவடையணுமென்று நாங்கள் முருகனை கும்பிட்டு கொண்டு அண்ணாண்ட ப்ரொடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணுமெண்டா அண்ணாண்ட விடிஎன் எம்ன்ற நேச்சுரல் ப்ரொடக்ட்ஸ் என்ற இதை வந்து நம்பரை வந்து நான் உங்களுக்கு இதில் டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
நேச்சுரல் ப்ராடக்ட்
நான் நீங்கள் கிளிக் பண்ணி வந்து அண்ணா வந்து எப்போ வேணாலும் எவ்வளோ நேரம் அண்ணா உங்களோட இது திறந்துருக்கும் டுவெண்ட்டி ஃபோர்.
எங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தருவோம்.
அப்போ நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொண்டு அடுத்து நீங்கள் வந்து அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி அண்ணாவை தொடர்பு கொண்டு அவர் அந்த செயலை வந்து நீங்கள் ஒருக்கா வந்து அந்த நேரம் திருப்பியும் ஒருக்கா செஞ்சுக்கிறேன்டா வந்து பார்த்துட்டு அவன் ப்ராடக்டையும் நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம். நன்றி, வணக்கம்.